வணக்கம். நம்ம இப்போ வந்து பீர்க்கங்காய் தோல் வச்சு எப்படி துவையல் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க ஒரு கடாயில். அடுத்தது ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது பீர்க்கங்காய் தோலை வந்து நல்லா சீவி எடுத்துட்டு வாஷ் பண்ணி இப்போது தண்ணியை இருத்துட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போது ஒரு ரெண்டு பத்தை தேங்காவை துருவி அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்க போகிறோம். கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்க போகிறோம். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும், அதிலே நல்லா வெந்துடும் எல்லாமே. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சா. இந்த டைமில் ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போது அந்த அரைச்சி வச்ச துவையலை நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு ஒன் வீக்குக்கு வச்சுருந்தா நல்லாயிருக்கும். தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப வந்து சத்தானதும் கூட. நீங்கள் வந்து சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா ஆற விட்டுட்டு பாக்ஸில் போட்டு மூடி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.